கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5:24. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆமென். நம்ம அழைக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னால் உண்மையுள்ளவர். அவர்தான் யோவான் 14:6 சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொல்றார். எரேமியா தீர்க்கதரிசி சொல்றார், கர்த்தரோ மெய்யான தெய்வம் சொல்லி அவர் உண்மையுள்ளவர். கொரிந்திய சபைக்கு எழுதும்போது பவுல் இப்படியே எழுதுகிறாரு. 1 கொரிந்தியர் 1:9 வாசிக்கிறோம். நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். இயேசு கிறிஸ்துவுடனே நாம் ஐக்கியமாக இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார் சொல்லி இங்கே பவுலடியார் கொரிந்திய சபைக்கு எழுதும்போது ஞாபகப்படுத்துகிறார். அது மாத்திரமில்ல, தீமோத்தேயுல வாசிக்கும்போது பார்க்கிறோம். தீமோத்தேயில் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறாரு, நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். அல்லேலூயா. ஆகவே இப்படி வாசிக்கப்பட்ட எல்லா வேத பகுதிகளிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து பார்க்கும்போது அவர் உண்மையுள்ளவர். அவர் சரித்திரத்தில் உண்மையுள்ளவர். சரித்திரத்தை ரெண்டாக பிரித்தவர், கிமு கிபி. ஆகவே நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர், அவர் பொய்யுரையாத தேவன் சொல்லி. ஆகவே மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார் சொல்லி எபிரேய எழுத்தாளர் எழுதுகிறத நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த செய்தியினுடைய சாராம்சம், நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர், நாம் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆகவே அவர் உண்மையாக இருக்கிறது போல் நாமும் உண்மையாக இருக்கணும். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரம் வைப்பேன்னு சொல்கிறார். கொஞ்சத்தில் நாம் உண்மையாக இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, மரண பரியந்தம் நீ உண்மையாக இரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்னு சொல்கிறார். ஆகவே இந்த நாளில் இந்த செய்தி நாம் கேட்கிறது மாத்திரமல்ல, செய்தி பிரகாரமாக நாம் ஆண்டவருக்கு உண்மையாக இருப்போம். உண்மையாக இருக்கும்போது நம்ம உயர்த்துவார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்கிறார். பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை மென்மேலும் உயர்த்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. செபிப்போம்.
நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு சுடர்களைப் போல நாங்கள் பிரகாசிக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் வார்த்தையை கேட்கிறது மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நாங்கள் செயல்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.